உண்மையில அந்த ஸ்ரீமன் நாராயண சரணவ் அப்படின்னு அந்த எம்பெருமானுடைய திருவடிகளையே நமக்கு கொடுத்தவர் ஸ்ரீபாஷ்யக்காரர் தான், எம்பெருமானார் தான், வேறு யாரும் கொடுக்கல. ஏன்னா எப்படியானால் ராமானுஜர் நூற்றந்தாதியில் சொல்றார், இவை எல்லாத்தையுமே எனக்கு கொடுத்த எம்பெருமான் கூட தன் சரண் தந்திலன் தான் அது தந்து, அவன் தன்னுடைய திருவடியை எனக்கு காட்டி கொடுக்கலையே, எனக்கு கையை கொடுத்தான், காலை கொடுத்தான், ஞானத்தை கொடுத்தான், சரீரத்தை கொடுத்தான், இந்திரியங்களை கொடுத்தான், சக்தியை கொடுத்தான், என்னென்னமோ கொடுத்தான். ஆனால் என் திருவடியை நீ ஆசிரி அப்படிங்கிற விஷயத்தை என் மனசுல புரியும்படி எனக்கு எம்பெருமான் கொடுக்கல. அதை கொடுத்தது பகவத் ராமானுஜர் தான் அப்படின்னு அமுதனார் நூற்றந்தாதியில் சாதிக்கிறார். அந்த மாதிரியாக எம்பெருமானையே நமக்கு காட்டி கொடுத்தவரானபடினாலே ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே அப்படிங்கிறது துவயமந்திரம் மாதிரி அத்தனை பிரபாவம் இருக்கக்கூடிய ஒரு வச்சனம் இது. துவயமந்திரத்தில் ரெண்டு இருக்கும் இல்லையோ, இதோட கூட பின்னாடி என்ன இருக்குன்னா ஸ்ரீமதே நாராயணாய நமஹா அப்படின்னு. அதே மாதிரி தான் இதோட கூட ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹாங்கிறதும் நம்ம சேர்த்துக்கணும். அதனால தான் பெரியவா எல்லாரும் எப்போ பார்த்தாலும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா, எது எழுதினாலுமே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹான்னு சொல்லிட்டு தான் எழுதுவான். அதை எழுதிட்டு தான் ஒரு சாதாரண கடுதாசு போஸ்ட் கார்டில் எழுதினா கூட ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா தான். கல்யாண பத்திரிகை எழுதினா கூட ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா தான். எப்போ எது எழுதினாலுமே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா அப்படின்னு இல்லாமல் எழுதவே கூடாது, கிடையவே கிடையாது. நம்ம சம்பிரதாயத்தில் வழக்கமே கிடையாது. அதனாலே அதை கட்டாயம் எழுதியாகணும். ஏன்னா அது துவய மந்திரத்துடைய உத்தரார்த்தம் போல அது ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா அப்படிங்கிறது. அப்படியாக நம்ம பெரியவா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ ராமானுஜஸ்ய சரணௌ அப்படின்னு எம்பெருமானாருடைய பகவத் ராமானுஜருடைய சரணௌ இரண்டு திருவடிகளை சரணம் பிரபத்யே, அதே உபாயமாக நான் அடைகிறேன். அவைகள் தான் நமக்கு உபாயம். பெருமாள் திருவடி மாதிரி இவைதான் எனக்கு எல்லாவற்றுக்கும் ஞானத்தை கொடுப்பதற்கும் பக்தியை கொடுப்பதற்கும் வைராக்கியத்தை கொடுப்பதற்கும் புருஷார்த்தமான கைங்கரியத்தை கொடுப்பதற்கும் காலக்ஷேபத்தை நடத்தி வைப்பதற்கும் எல்லாத்துக்கும் பகவத் ராமானுஜருடைய சரணம் தான் சரணம் அப்படிங்கிறத அனுசந்தானம் பண்றார்.